தன் மகன் பேசியதை கேட்டு தேம்பி தேம்பி அழுத அம்பானி அவர்களுடைய வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டும் வருது.
I've also experienced the pain of thorns. I've faced many health crises since childhood, but my father and mother have never let me feel that I've suffered. My father and mother have always stood by me, and my father and mother have always made me feel that if I can think, I'll do it. And I think that is what my father and mother
இந்த ஒரு வீடியோவை பார்க்கக்கூடிய பலருடைய கண்கள்ல கண்ணீரும் வரவழைத்திருக்கு. அதாவது அனந்த் அம்பானி அவர்கள் மேடையில பேசும் பொழுது, என்னுடைய சிறு வயது காலங்கள்ல நான் நிறைய மருத்துவ ரீதியா கஷ்டங்களை அனுபவித்திருக்கேன். அந்த நேரத்துல என்னுடைய தாய் மற்றும் தந்தை ரெண்டு பேருமே எனக்கு நிறைய உதவிகளை செய்திருக்காங்க. என்னைக்குமே எனக்கு ஒரு விஷயம் முடியல அப்படின்றத அவங்க என்ன ஃபீல் பண்ண வச்சதே இல்லை அப்படின்ற மாதிரி மேடையில ரொம்பவே எமோஷ்னலா பேசியிருக்காரு. அந்த ஒரு இடத்துல அம்பானி அவர்கள் கண் கலங்கி அழுதிருக்காரு. அவர் மகனுடைய பேச்சை கேட்டு தேம்பி தேம்பி அழுகக்கூடிய இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா ஷேர் செய்யப்பட்டும் வருது. பார்க்கக்கூடிய மக்களுடைய கண்கள்ல கண்ணீரும் வரவழைத்திருக்கு. அவருடைய தந்தை பாசம் இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பார்க்கும் பொழுதே தெரியுது அப்படின்னு பல மக்களும் அவங்களுடைய கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.